கொடுத்தவாளை மட்டும்தானே இந்த உலகம் பேசுறது. இன்னைக்கு மகாபாரதத்தில் கர்ணன் இருக்கான் பாருங்கோ, அந்த சைடில் உள்ளவாள்ல 6 பேரில் அவனும் ஒத்தந்தான். துஸ்வாசனன், துரியோதனன், சகுனி, ஜெயத்ரதன், இவர்கள் இந்த அசத்து கோஷ்டியில் கர்ணனும் ஒத்தந்தான் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவா. ஆனால் கர்ணனை நாம் அப்படி சொல்லலை. நேற்றைய தினம் சொன்னேன்னு, அத்தனை தானங்கள் பண்ணினான் கர்ணன். கடைசியில் அவன் அன்னதானமும் பண்ணலை, தீர்த்த தானமும் பண்ணலை, பசிக்கிறது அப்படின்ன உடனே அது இல்லை அப்படின்ன உடனே அப்போ சொல்கிறானவன், எனக்கு மோட்சம் வேண்டாம், எனக்கு திருப்பி ஒரு ஜென்மா வேணும். நான் அதை நேற்றுக்கு சொல்ல விட்டுட்டேன். நான் திருப்பி ஒரு ஜென்மா வேணும்னு அவன் என்ன ஜென்மா, இந்த அன்னத்தையும் தீர்த்தத்தையும் தானம் பண்ணுறதுக்கு ஒரு ஜென்மா வேணும்னு அவன் கேட்டு அவன் வந்து சிறுத்தொண்ட நாயனாரா அவன் தான் பிறந்தது. சிறுத்தொண்ட நாயனார்னு சொல்கிறோமோன்னு நாம அன்னக்கொடி கட்டி தானம் பண்ணினார் அவர். அன்னக்கொடினா என்ன? வீட்டு மேலே உயரத்தில் வெள்ளை கலரில் கொடி கட்டுவார், ஒயிட் கலரில். இந்த கலருக்கே ஒரு அடையாளம் உண்டு அந்த காலங்களெல்லாம். இப்போ தான் சம்பந்தம் இல்லாமல் கலர் வச்சுக்கிறோம். அந்த ஒயிட் கலருக்கு என்ன அடையாளம்னால் இங்கே சாப்பாடு போடப்படும்னு அர்த்தம். அந்த சிறுத்தொண்ட நாயனார் கதையில் என்ன விசேஷம் அப்படின்னா, யார் வந்தாலும் சாப்பாடு போடுவார், எல்லாரும் பண்ணுவா. சில பேர் என்னைக்கு வந்தாலும் சாப்பாடு போடுவார், அது ஒரு விசேஷம். வருஷம் 365 நாளும் சாப்பாடு போட்டார் ஒன்று. ரெண்டாவது, சாப்பாடு டைம்ங்கிறது மத்தியானம் 12 மணி, அந்த டயத்துக்கு வந்தால் தான் சாப்பாடு அப்படிங்கிறது கிடையாது. 24 மணி நேரம் இன்டூ 7, எப்போ வந்தாலும் சாப்பாடு. அந்த அந்த சொல்கிறோமே இன்னைக்கு அந்த சரித்திரம் ஆரம்பிக்கிறதேவே அகஸ்தியர் சொல்கிறார். அகஸ்திய பக்திய விலாசம்னு ஒரு கிரந்தம் அது. அதில் சொல்கிறார், நாரதர் வரார். நாரதரை பார்த்து நாரதா என்ன விசேஷம்னு பகவான் பரமேஸ்வரன் கேட்குறான். அதற்கு நாரதர் சொல்றார், கைலாசம் கருக்கிறது, பூலோகம் வெளுக்கிறதுன்னாராம் அவர். ஆரம்பிக்கிற தேவை, கைலாசம் கருக்கிறது, பூலோகம் வெளுக்கிறது. புரியலையே அப்படின்னு நான் பகவான். கைலாசத்தினுடைய அடையாளமே ஒயிட், பளிச்சுன்னு இருக்கிறது தான். அதுவே மங்கி போறது. பூலோகம் மேலேந்து பார்த்தா பூமி எப்படி தெரியும்? கருப்பாக தான் தெரியும். ஃபோட்டோ எடுக்கிறதே பார்த்தேன்னா கருப்பாக தான் தெரியும். அது பளிச்சுன்னு வெளுப்பாக இருக்குது அப்படிங்கிறார். எதனால்? சிறுத்தொண்ட நாயனாருடைய அன்னதானத்தினாலேன்னா, அன்னதான புண்ணியத்தினாலே அப்படிங்கிறார் அவர். அதுக்காகவே அவருடைய அன்னதானத்தை, அவருடைய அன்பை, அன்னத்தை இல்லை அன்பை நுகரணும்னு சிவபெருமான் வந்தான், அதை நாம் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சிவபெருமான் வந்தான்னு அந்த சரித்திரம் ஆரம்பம். அது அந்த அந்த புகழுங்கிறது தானத்தினால தான் கிடைக்கும். அது கொடுக்கிறவனை தான் உலகம் கொண்டாடும்.